வாழ்க்கைக்கு ஆதங்கம் தரக்கூடிய எதுவும் இல்லை. இந்த திட்டக்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி தர வருகை புரிந்துள்ள மாவட்ட திட்டக்குழு தலைவர் அவர்களே, மாவட்ட அளவிலான தலைவர் அவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருகென அன்போடு அழைக்கின்றோம். வணக்கம்.
மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். மாவட்ட திட்டக்குழு கூட்டமானது ஒவ்வொரு மாவட்ட.
வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் திட்டக்குழு துணைத் தலைவருமான மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு பொது நிறுவனுடைய சேர்மன் அண்ணன் அவர்களே, மாவட்ட திட்ட அலுவலர் அவர்களே, மாவட்ட மகளிர் திட்ட அலுவலர் அவர்களே, திட்டக்குழுவிலே கொடுக்கும் தொகைகளை விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையிலே பணிகள் நடைபெறுகிறது. நம்ம திட்டக்குழுவிலே உறுப்பினர் கொடுத்த அத்தனை மனுக்களையும் தீர்மானம் நிறைவேற்றி மாநில திட்டக்குழு அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். சமீபத்திலே திட்டக்குழு துணைத் தலைவர்களை சந்தித்து நான் கேட்டபொழுது அவர் சொன்னார், இதுக்கு முன்பெல்லாம் இங்குதான் நாங்கள் பிரித்து கொடுத்திருந்தோம் என்னென்ன வேலைகள் செய்வது என்பதை. ஆனால் தற்போது அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவரத்திலே சொல்லியிருக்கிறோம், நீங்கள் அங்கே போயிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரத்திலே நீங்கள் பேசுங்கள், இந்த மனுக்களை எல்லாம் நான் அங்கே அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதை மனதில் வைத்துக் கொண்டு கொடுத்திருக்கிற அந்த திட்டப்பணிகளெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆலோசித்து எது எது முக்கியமான வேலைகள் என்பதை கொடுக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவரை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நமது முதல்வர் அவர்கள் அனைத்து இடங்களிலும் மக்களுக்கு ஏற்றவாறு அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையிலே மாவட்ட ஆட்சியர் மனதில் வைத்துக் கொண்டு எல்லாமே கொடுத்திருக்கிற கோரிக்கை மனுக்கள் முக்கியமானது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த திட்டக்குழுவிற்கு எங்களது அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வருகை தந்திருப்பது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருகிறது. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, இந்த
அடுத்தபடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்.
மாவட்ட திட்ட குழுவினுடைய தலைவர் அவர்களே, அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே மற்றும் திட்டக்குழுவினுடைய அனைத்து உறுப்பினர்களே, நம்முடைய பஞ்சாயத்து சட்டம் பிரிவு 241 தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் 1994 கீழ் இந்த மாவட்ட திட்டக்குழு கூட்டமானது நம்முடைய ஒவ்வொரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டும். இந்த கூட்டத்திலே நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற ரிசோர்சஸ் என்னென்ன, அப்புறம் அதையெல்லாம் கணக்கில் எடுத்து நம்ம மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு நாம் என்னென்ன பணிகள் மேற்கொள்ள வேண்டும், அந்த பணிகளிலே எந்த பணிகளுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் முடிவு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான கூட்டமாக இந்த கூட்டம் அமைகிறது.